Hello friends, welcome back to Lakshmi's Healthy Feast channel. இன்றைக்கி நாம் பச்சை பயிறு கிரேவி பண்ணலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப்பு பச்சை பயிறு வாங்கிக்கிட்டேன். இதை வந்து நம்ம நல்லா வெறும் கடாயில் வந்து எண்ணெய் விடாமல் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பச்சை பயிரில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது.
கலர் வந்தோடனே காமி, அது வரைக்கும் பார்த்துக்கோ.
ஸோ இந்த மாதிரி வறுத்துட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வந்து இது மாதிரி ஊற வச்சிடலாங்க. ஒரு கப் வெங்காயம் பொடியாக நறுக்கியது, ஒரு கப்பு தக்காளி, அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு. ஸோ முதல்ல எண்ணெய் விட்டு சோம்பு தாளிச்சிட்டு கூடவே நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். ஸோ வெங்காயத்தை வந்து நல்லா பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா பூண்டை வந்து நசுக்கி போட்டுடலாங்க நல்லா. ஸோ இதை நல்லா வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். சோம்பு வந்து நம்ம போடும்போது பார்த்தா மசாலா ஸ்மெல் அடிக்கும். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கின உடனே தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா பெரிய தக்காளி ஒரு 3 எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு கப்பு பாசி பயிறு இவ்வளோ எடுத்துகிட்டா போதுங்க. இது நல்லா 4 பேர் சாப்பிட்லாம். ஸோ நல்லா வதங்கிட்டு வருது பாருங்கள். எண்ணெய் இந்த மாதிரி வெளியில் வர வரைக்கும் நம்ம வதங்கிட்டு, ஸோ இதுக்கு நம்ம தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி. ஸோ பாசி பயிர்ப்பில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. மிளகாய் பொடி, அதாவது மிளகாய் பொடினா வந்து தனியாவும் மிளகாயும் கலந்து இது பண்ணது ஒரு ஸ்பூனு. அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. ஸோ மிளகாய் பொடி வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. ஸோ இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வதக்கிடலாம். ஸோ இப்போ இதுக்குள்ளே பாருங்கள், நாம் இது நல்லா ஊற வச்சுருக்க நம்ம இந்த பாசிப்பயிரை வந்து எடுத்து இந்த கிரேவியோடு சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நம்ம குக்கரில் இதை வேக வச்சிடலாம். ஸோ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி விட்டு ஒரு மூழ்கிற அளவு விட்டால் போதுங்க. ஸோ குக்கரில் வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சா போதும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு தண்ணி வேணுன்னா கூட கொஞ்சம் வேணால் விட்டுக்கலாம். உப்பும் சேர்த்துக்கலாம் வேணும்னா. ஒரு கொதி விடணும், அவ்வளோதாங்க. சூப்பரான சைட் டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நீங்கள் ஜிம்லாம் போகிறவங்களாம் இதை சாப்பிட்டாவே சூப்பராக உங்கள் பாடி வந்து ஃபிட் ஆயிரும்.
குழந்தைங்களுக்கு கொடுங்க, வளர்கிற குழந்தைங்க நல்லது உடம்புக்கு. புரோட்டீன் டயட் வந்து ரொம்ப ரொம்பவே பச்சை பயிரில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸ் வந்து வேறு எதுலேயுமே இல்லைங்க, அந்த அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்க வந்து அருமையான சைட் டிஷ்ங்க இது. ஸோ தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கிரேவியாக இது பண்ணிக்கலாம். கொதிக்க விடணும் கொஞ்சம், அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரானது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.